கொடுங்க கொடுங்க, எனக்கு ஒன்று கொடுங்க. இந்த கூட்டத்துக்குள்ளேயே நீங்கள் தான் ரொம்ப அழகா இருக்கிறீங்க. இங்கே பாருங்க, இந்த கூட்டத்துக்குள்ளேயே நீங்கள் தான் அழகா இருக்கிறீங்க. இன்னொரு ஜூஸ் கொடுக்கலாமல்ல? அழகா இருக்குன்னு சொல்கிறதுக்காக நான் பார்த்தீங்களா எப்படி ஒரு பிட்டை போட்டு ரெண்டு ஜூஸ் வாங்கிட்டேன். இங்கே பாருங்க, எனக்கு மட்டும் ரெண்டு ஜூஸு. பார்த்தீங்களா? பாருங்க, எங்கள் சித்தி இன்னைக்கு எவ்வளோ ஒரு அழகா இருக்காங்கன்னு பாருங்க. சித்தியோட புடவை அழகா இருக்குதான்னு சொல்லுங்க. யார் யார் வேண்டாமா எல்லாம் வேணுங்கிறவங்கெல்லாம் குடிங்க, வேண்டாங்கிறவங்கெல்லாம் எங்கிட்ட கொடுங்க. உங்களுக்கு வேணுங்களா ஜூஸு? இன்னொரு தடவை சித்தி கூப்பிட்டு சொல்லலாம்.